வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான மிக முக்கிய மகிழ்ச்சி அறிவிப்பு என்னன்னா, மத்திய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மாதம் வந்து நாங்கள் ரூபாய் 5000 வந்துட்டு அனைவருக்குமே கொடுக்க போகிறோம்
அப்படின்ற மாதிரி மத்திய அரசு சார்பில் இருந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு, யார் யாருக்கு கொடுப்பாங்க, அண்ட் இதற்கு என்ன தகுதி வேணும், என்னென்ன ஆவணம் வேணும், எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்ற முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ முழுக்க கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மத்திய அரசு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு உதவக்கூடிய வகையில் அப்பப்போ புதிய அறிவிப்புகளை வெளியிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மாதம் 5000 ரூபா கொடுக்கக்கூடிய உதவித்தொகை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை தான் வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு மாதம் நீங்கள் வெறும் 42 ரூபா வந்து பே பண்ணால் போதும். கட்டாயமாக நம்மளால் வந்து அந்த 42 ரூபா அப்படிங்கிறது கண்டிப்பாக பே பண்ண முடியும். ஸோ அது என்ன திட்டம் அப்படின்னு பார்த்துடலாம். மத்திய அரசோட அந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படிங்கிற திட்டம் மூலம்தான் மாதத்துக்கு நமக்கு 5000 ரூபா வந்து ஓய்வூதியம் கிடைக்கிற மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற ஒரு சிறு சேமிப்பு திட்டம் தான் சொல்லணும். சிறிய தொகை வந்து நீங்கள், அதாவது மாதம் மாதம் 42 ரூபா நம்மளால் முடியும், அதை நீங்கள் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கு பெருத்த லாபம், பெரிய லாபம் வட்டியோடு சேர்த்து மாதம் மாதம் நம்மளுக்கு இவ்வளோ வந்து வரும் ஓய்வூதியமாக. இந்த அடல் பென்ஷன் யோஜனா அப்படின்ற ஓய்வூதியம் திட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த 2015ஆம் ஆண்டு மே மாதம் வந்து தொடங்கினாங்க. பிரதமர் மோடியால் தொடங்கப்பட்டது தான். இதில் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 கோடிக்கும் வந்து அதிகமானவர்கள் இந்த திட்டத்தில் இப்போ பயன்பெற்று வந்துட்டு தான் இருக்காங்க. மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபாலேருந்து 5000 ரூபா வரையும் இது மூலமாக வந்துட்டு நீங்கள் ஓய்வூதியமாக எடுக்க முடியும் நம்மளோட வயசான காலத்தில். அது எவ்வளோ வயது இருக்கணும் அதெல்லாம் நான் பின்னாடி சொல்கிறேன். இதுக்கு யார் தகுதி வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வருமான வரி அப்படிங்கிறது செலுத்தாத இந்திய குடிமகன்கள் அனைவருமே வந்து இந்த திட்டத்தில் வந்து கண்டிப்பாக சேர்ந்து பயன்பெறலாம். நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கூலி வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, யாருனாலும் வருமான வரி யார் கட்டலையோ அவங்க கண்டிப்பாக இந்த இதில் வந்து அப்ளை பண்ணி பயன்பெறலாங்க. இதில் 1000 ரூபாலேருந்து கிட்டத்தட்ட 5000 ரூபா வரையும் வந்து நீங்கள் பென்ஷன் எடுக்கலாம், ஓய்வூதியமாக எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு 1000 ரூபா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அமௌண்ட் மாதம் மாதம் கட்டணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் 1000 ரூபா போதும் எனக்கு மாதம் வந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மாதத்துக்கு உங்கள் 18 வயசுலேருந்து 42 ரூபா மட்டும் கட்டினா போதும். அதுவே உங்களுக்கு 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, 40 வயசு கிட்ட இருக்குது, இப்போ நான் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மாதத்துக்கு வெறும் ஒரு 291 ரூபா மட்டும் கட்டினாவே போதும். உங்களுக்கு அந்த 60 வயசு ஆகும்போது அப்போது இருந்து உங்களுக்கு இந்த 1000 ரூபாங்கிறது பென்ஷன் கிடைக்கும். இதே மாதிரி 2000 ரூபாய்க்கு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு இதை நடுவுலே வந்துட்டு ஏதாச்சும் உங்களுக்கு அதிகமாக அமௌண்ட் இல்லை, எனக்கு 5000 ரூபா வேணும் மாதம் மாதம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகரிச்சும் பென்ஷன் அதிகரிக்கிற மாதிரி வசதியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. மேலும் அந்த பென்ஷன் வர்றவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களோட மனைவிக்கு போகும், அப்படி மனைவி இல்லைன்னா ஹஸ்பண்ட்க்கு போகும், அப்படியும் இல்லைன்னா வந்துட்டு அவங்களோட நாமினிக்கு போகும், ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்னா. ஸோ இது எங்கே போயிட்டு நாம் கட்டுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா,
நம்மளுடைய பேங்க்ஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, கண்டிப்பாக எல்லாருக்கிட்டேயும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்கும், இல்லைனா இந்தியன் வங்கி, இல்லைனா பேங்க் ஆஃப் இந்தியா, இந்த மாதிரி அனைத்து வங்கியோட பிரான்ச்சஸ்லுமே வந்துட்டு இது பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பென்ஷன் திட்டம்ங்கிறது இருக்குது, அடல் பென்ஷன் திட்டம்.
மேலும் வேற எங்கெல்லாம் பண்ணலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேங்க் மட்டும் கிடையாது, பேங்க் செக்டார் மட்டும், தபால் நிலையம், போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் நீங்கள் கட்டலாம், ப்ரைவேட் பேங்க்லேயும் கட்டலாம், கவர்மெண்ட் பேங்க்லேயும் கட்டலாம். ஸோ எல்லா இடத்துலையுமே இந்த திட்டம்ங்கிறது வச்சுருக்காங்க. நீங்கள் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருவர் சேர்றதுக்கு வந்து அவரோட ஆதார் கார்டுங்கிறது ரொம்பவே முக்கியம். ஸோ மறக்காமல் ஆதார் கார்டு, அப்புறம் உங்களோட ஃபோட்டோஸ் அதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் கட்டாயமாக கேட்பாங்க. அப்புறம் உங்ககிட்ட பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னா அந்த பேங்க் பாஸ்புக் எங்கே போய் கேட்க போகிறீங்களோ அதோட பாஸ்புக் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து ஆன்லைன்லேயே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிற மாதிரி வசதியும் இருக்குது. நம்மளால் மாதம் மாதம் போய் கட்ட முடியலனாலும் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. ஸோ மக்களே மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து அவசியமாக இருக்க வேண்டிய இது திட்டம் தான் சொல்லணும். ஏன்னா ஜஸ்ட்டு நீங்கள் வெறும் 42 ரூபாவோ 48 ரூபாவோ கட்டினாவே போதும், உங்களுக்கு மாதம் வந்து ஒரு 1000 ரூபா உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரியான வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இன்கேஸ் உங்களுக்கு உதவலைனாலும் அடுத்தவங்களுக்கு வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.